வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் டேடியும் நெய் இட்லி சாம்பார் கடைக்கு வந்திருக்கோம். நம்ம இப்போ போய் நெய் இட்லி சாம்பார் சாப்பிடலாம்.
ஆமா, நெய் இட்லி எனக்கு ரெண்டு ரெண்டு ஒரு நெய் இட்லி பிளேட் ஒன்று.
ஓகே.
வாங்கிட்டு வந்துடுறேன், அங்கேயே சாப்பிட்றேன். போய் நெய் இட்லி வாங்கிட்டு வந்துடுறேன்.
நாங்கள் நெய் இட்லியும் மினி நெய் இட்லியும் சாம்பார் மினி சாம்பார் இட்லியும் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு சாம்பார் இட்லி.
இட்லி
95.
ஏன் ஸ்பூன் எங்க? எப்படி சாப்பிட்றது?
அதுதான் ஸ்பூன்.
ஏமா நெய் ஊற்றல?
ஊற்றிருக்காங்க. இட்லி சாப்பிடுங்க.
ஆ, நெய் இட்லி. வாவ், ஓகே. ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது. இதுக்கு ரேட்டிங் வந்து 3.9 தான் கொடுப்பேன் நான். ஏன்னா நிறைய இடத்துல நான் நெய் இட்லி சாப்பிட்ருக்கேன். இது வந்து நெய் இட்லி ஓகே, சாப்பிட்லாம். பட் அண்ணா நகரில் இந்த ப்ரைஸ்க்கு இதுதான். Thank you. எத்தனை நிமிஷம் வந்திருக்கு?
ஆ, இது சாம்பார் இட்லியும் பொடி இட்லியும் வாங்கினாங்க மம்மி.
வேற இந்த சாப்பிட்டு போதும்.
அதை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தான் ஒன்று. அதை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க.
கப்பு நம்மளே எதுவுமே இல்லைவா?
ஆ, கொடுக்கணும். இன்னொன்று வாங்குமான்னு கேட்குறாங்க.
ஏன்னா மேக்ஸ் நெய் சாம்பார் இட்லி.
ஏன் லைட் போட்டா நல்லா இருக்கும்.
இதில் ஏன் லைட் யாரா பிச்சா?
அது வேண்டாம், அது ரொம்ப அடிக்குது.
வேண்டாம்.
அப்படியா? நெய் சாம்பார் இட்லி சூப்பராக இருக்குது. இதுவும் ஆனால் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கலாம். கொஞ்சம் ஊற்றுங்க.
ரொம்ப நைஸ் சாப்பிட திகட்டும். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. டேஸ்ட் எப்படி?
சூப்பர், நல்லா இருக்கு. சாம்பார் அந்த இதெல்லாம் போட்டு அருமையாக இருக்கு.
இருக்குப்பா. ரொம்ப நல்லா இருக்கியா? பரவாயில்லையா?
நைஸ், நல்லா இருக்கு, சாப்பிடலாம். ஒன் டைம் சாப்பிடலாம், நல்லா. இது 3, இதுவும் 3.9. அப்புறம் கொஞ்சம் சொல்றது
அவனுங்களாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டோம்.
கொஞ்சம் சாம்பார் ஊற்றி நெய் ஊற்ற சொல்லு.
அதெல்லாம் அங்கெல்லாம் தர மாட்டாங்க.
ஏன்
லோக்கல் இது.
சாம்பார் ஊற்றினா ஊற்றோண்டி.
அப்ப சுபஸ்ரீ கிட்ட அனுப்பு, அவ அனுப்பி அங்கேயே சாப்பிட்டா. இங்க இருந்து அவ்வளவு தூரம் போகணும்.
போயிட்டு போயிட்டுலாம் வர முடியாது.
அவ்வளவு தூரம் கப்பை கொடுத்துட்டு வரணும்.
இல்லை, நீ சாப்பிட்ரு, நீ சாப்பிட்டு.
சாம்பார் ஊத்தி.
இட்லி ஸ்பாட் வந்து எங்கே இருக்குன்னா இந்த மெட்ரோ இங்கே பாருங்கள்.
மெட்ரோக்கு பக்கத்துலேயே நெய் சாம்பார் இட்லி.
இங்கே தான் வாங்கிட்டு போனீங்க.
இங்கேயே ஸ்டார் கேஸ் இருக்குது. இதுக்கு மேலே கூட ஏறினா மேலே கூட இடம் இருக்குது உட்காந்து சாப்பிட்ற மாதிரி.
நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நெய் இட்லி சாம்பார் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அது வந்து எங்கே இருக்குன்னா அண்ணா நகரில் மெட்ரோக்கு பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணது நெய் பொடி இட்லி, அப்புறம் நெய் சாம்பார் இட்லி. அதில் வந்து நெய் பொடி இட்லி வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸ்பைசி நாங்கள் ஆர்டர் பண்ணோம், செம்மையாக இருந்துச்சு. நெய் சாம்பார் இட்லி வந்து நெய்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.